மக்க கலங்குதப்பா மடி புடிச்சு இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா நாடு கலங்குதப்பா, நாட்டு மக்க தவிக்குதப்பா, என்ன பத்த மகராசா. கண் கலங்கி நின்றேன் பைசனோடைய. என்னன்னா இங்க வந்து எந்த தேட்டருக்கும் போகலாம், நம்ம தேட்டர் இது ஏழைக்கேற்ற தேட்டருங்க, இது பாட்டாளியோட தேட்டரு, அவ்வளோதான். அப்புறம் எங்க முட்டை போண்டா ஃபேமஸ், முட்டை ஃபேமஸ்.
ஆமா, இங்க முட்டை போண்டா ஃபேமஸ்.
அந்த முட்டை போண்டா தான் இங்கே அதுக்காண்டியே வருவோம். ஷா தியேட்டருன்றது Madurai யோட அடையாளம், மதிச்சியத்தோட அடையாளம். ஆனால் நாங்கள் வந்து அப்போ வந்து எல்லாமே குடிசை தான் அங்கே அதிகமாக, குடிசை வாழ் பகுதியாக தான் இருக்குது. கரண்ட் போதோ இல்லையோ தேட்டரில் வந்து உட்காந்துருவோம் சாயந்தரம் சாயந்தரம். அப்போ ஊமை விழிகள்னு ஒரு படம் சின்ன வயசில் ஃபேமஸ். அப்போ குடும்பமே வந்து கட்டிச்சோறு கட்டி முன்னாடி வரிசையில், அதுக்கு முன்னாடி இடம் கொஞ்சம் ஒரு 200-300 ஃபேஸ் இருக்கும், அதில் எல்லாமே சாப்பிட்டு உட்காந்து. இது வந்து எங்களுடைய தேட்டருன்றதோட எங்களுடைய வீடு. இது இன்னைக்கு இப்படி இவ்வளோ பொலிவோடு இருக்குது. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் இப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. அதனால தான் ஓடி வந்து அந்த தேட்டரை பார்க்கணும்னு குடும்பத்தோடு வந்து இது அந்த படத்தை பார்க்குறதோட தேட்டரை பார்க்கத்தான் வந்தேன். ஒவ்வொரு படங்கள் முடிஞ்சோடனே இன்டர்வெல்ல நான் போய் அங்கே உட்காந்து முன்னாடி போய் இருந்ததை ஒரு ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத நிகழ்வு. ஷா தியேட்டருக்கு ஆஜிரானா ஷா தியேட்டருன்றது இப்போ வந்துருச்சு, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் எங்கள் தேட்டரு எங்கள் Madurai யோட அடையாளம், மகிழ்ச்சியத்தோட அடையாளம்ன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. அது ஐயா அவர்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பைசன் படம் பார்த்தீங்க.
கண் கலங்கி நின்றேன் பைசனுடைய. என்னென்னா மாரி செல்வராசன் முதல் படம் பரியேறும் பெருமாளில் முதல் ஷோ நம்ம தங்கரிகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேட்டரில் ஒரு ஷோ. என்னுடைய சம்பளம் பணம், அப்போ நான் காவல்துறையில் இருந்தேன். ஒரு சம்பள பணத்தை எடுத்து அதை வந்து என்னுடைய மேலவாசல் மக்கள், நம்ம மதிச்சத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே கிராமிய கலைஞர்கள்லாம் கூட்டிகிட்டு போய் ஒரு ஷோவே பண்ணோம். மாரி செல்வராசன் அண்ணனுக்கு அன்னைக்கு விருதும் கொடுத்தோம், எங்களால் முடிஞ்சது பரியேறும் பெருமாள் படத்தை. ஆனால் அதுலேருந்து அண்ணனோட ரசிகர் தான் நான். இந்த படங்கள் வந்து பைசன் பார்க்குறது ரொம்ப ரொம்ப என்னுடைய உறவை சொல்கிறதும் என்னுடைய சொந்த ஊரில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை சொல்கிற மாதிரி இருந்துச்சு. படத்தை பார்க்குறதோட உள்ளே இருந்து பயணித்த மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்வு. அண்ணனுக்கு நன்றி கிடந்த வணக்கங்கள் போல இசையமைப்பாளருக்கு வேற லெவல். ஒட்டுமொத்த கலைஞர்கள் சார்பாக, Madurai மதிச்சியம் பாலா சார்பாக பைசன் வந்து 100 நாள் வெற்றி விழா பார்க்கணும், அந்த வெற்றி விழாலாம் இருக்கணும். மீண்டும் ஒரு முறை மாரி செல்வராசன் அண்ணனுக்கு அது நெஞ்சார்ந்த நன்றி கிடந்த வணக்கங்கள் போல Madurai மதிச்சியம் பாலா சார்பாக.
நான் எங்களுக்காக ஒரு பாடல்.
என்ன மயம் பாட்டு பாடுவோம். மக்க கலங்குதப்பா மடி புடிச்சு இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா நாடு கலங்குதப்பா, நாட்டு மக்க தவிக்குதப்பா, என்ன பத்த மக ராசா ஏச்சலுக்கு சிப்பா ஊஞ்சலாடுது, என் மஞ்ச குருவி ஊஞ்சலாடுது, குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா, குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா.
சூப்பர்.
தியேட்டருக்கு அண்ணே நூறு கொஸ்டின். சென்னை ரோஹிணி தியேட்டர் போயிருக்கீங்களா?
எல்லா தேட்டருக்கும் போயிருக்கேன், நான் போயிருக்கேன்.
ரோஹிணி போயிருக்கீங்களா? இப்போ இங்க செட்டப் அதே செட்டப் தான் பண்ணீங்க, அது எப்படி இருக்கு?
சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் இருக்கும்.
ஐயா, நீங்க வந்து எந்த தேட்டருக்கும், நீங்க வந்து எந்த தேட்டருக்கும் போகலாம், நம்ம தேட்டர் இது. அதான் முத. அதாவது சொந்த ஊருக்கு போறது வேற, நம்ம ஊர்ல பயணிக்கிறது வேற. அதாவது சொந்த ஊருக்கு போய் இந்த இப்போ சென்னையில இருந்து எல்லா பேரும் வந்துட்டாங்க, அவங்க சொந்த ஊருக்கு வந்திருக்காங்க. ஆனா எங்க ஊர்ல எந்த தேட்டரு, எங்க தேட்டரு இது. அதனால எத்தனை ரோகிணி தேட்டர் இருந்தாலும், எவ்வளவு பெரிய கமலா தேட்டரா இருந்தாலும், ஆனா எங்க தேட்டர் சா தேட்டர் இருக்காங்க. அதனால உங்க குடும்ப தேட்டர் இது. அதனால பாருங்க பாருங்க, ஒட்டுமொத்த பேருமே பாருங்க. வேற இதுக்காண்டி சொல்ல வரலையா, சா தேட்டர் ரொம்ப மிஸ் பண்ணுங்க. ஏன்னா முக்கியமான இடமும் கூட இது, எங்களோட வரலாறு. அது ஓனர் ஐயாக்கும் இருக்கக்கூடிய லேபர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா, அப்புறம் வந்து முட்டை போண்டா ஃபேமஸ்.
ஆமா, இங்க முட்டை போண்டா ஃபேமஸ்.
முட்டை ஃபேமஸ். அந்த முட்டை போண்டா தான் இங்கே அதுக்காண்டியே வருவோம். என்ன மேட்டர், இங்கேயே செய்வாங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேட்டரில் வந்து தேட்டரே உபயோகித்து தேட்டரே கொடுத்தோம். அதாவது தேட்டரில் உள்ள மக்களே வந்து மித்த தேட்டரில் கூட வாங்கி தான் கொடுப்பாங்க. சா தேட்டரில் மட்டும்தான் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய எல்லாமே ஊழியர்கள் எல்லாமே செஞ்சு கொடுத்தது. அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது நிறைய நிறைய படங்கள் பாருங்கள். இன்னைக்கு எல்லாமே எங்களுடைய புது உதயம், எங்களுடைய Madurai யோடைய அடையாளம் சா தேட்டர் உருவானது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
லைட்டிங் எஃபெக்ட் எப்படி இருந்துச்சு அந்த உள்ள லேடிஸ்
ஓப்பனிங்கே தெரிச்சிட்டேன். ஓப்பனிங் பைசனுக்கு நான் எழுந்திரிச்சு கை தட்டினேன். ஏன்னா அந்த பேர் போடுறதுக்குறான் இங்கிட்ட இருந்து லைட் வருது, இங்கிட்ட இருந்து. இன்னொன்று தெரியுங்களா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹேராம் திரைப்படத்தில் டிடிஎஸ் ஃபர்ஸ்ட் பண்ணது இதுதான். அது உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. சா தேட்டர் தான் ஃபர்ஸ்ட் டிடிஎஸ். அது Madurai யோட ஃபர்ஸ்ட் டிடிஎஸ்ல அது ஹேராம் படத்தரம் பெரிய லெவல். இது வரலாறும் கூட. நிறைய நிறைய படங்கள் வந்து 100 நாள் வந்து இங்கே ஓடி இருக்குன்றதோட எவ்வளோ படையப்பா நிறைய நிறைய படங்கள் ஓடி இருக்கு, நிறைய படங்கள் ஓடி இருக்கு. அதே போல் என்னென்ன ஒரு டிஃப்ரெண்ட் பண்ணணும்னா அது நம்ம தேட்டரில் பண்ணியிருக்காங்க. அப்பயே டிடிஎஸ் பண்ணாங்க. டிடிஎஸ் பண்ணது அப்போ நாங்கள் அப்பயே ரசித்து வந்தோம். இப்போ வந்து இது லைட்டிங்காக பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது பார்க்க பார்க்க இப்போ மட்டும் வரமாட்டேன், எப்பவுமே வரணும் போல தோணுது. அவ்வளோதான். இது திரும்ப திரும்ப
பாப்கார்ன் ட்ரை பண்ணிருக்கீங்களா? சாப்பிட்டுருக்கீங்களா? ஸ்நாக்ஸ்லாம் எப்படி?
ஸ்நாக்ஸ்.
கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 4500 ரூபாய்க்கு சாப்பிட்டுருக்காங்க. மட்டும்
அவ்வளவு டேஸ்டா இருக்கா?
பாப்கார்ன்ல இருந்து எல்லாமே சாப்பிட்ருக்காங்க.
எப்படி இருக்கு அந்த?
சூப்பராக நல்ல டேஸ்ட், நல்ல டேஸ்ட்டு, நல்லா பியூரா எல்லாமே கிளியரா இருக்கு, நீட்டா இருக்கு.
இல்லை, நார்மலாக இருக்கும். வெளியே விலையோட அது கம்மியாக இருக்கும். வெளியே சாப்பிட்ருக்கோம், எல்லாமே 350 450 ரூபா இருக்கும். இப்போ எல்லாமே 170 ரூபா, 140, 90 ரூபா அப்படின்னு லிபரலாக இருக்கும். ஏழைக்கேற்ற தேட்டருங்க இது. பாட்டாளியோட தேட்டரு, அவ்வளோதான். நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் அதான் சொல்லுவாங்க, ஏழைக்கேற்ற தேட்டரு, பாட்டாளியோட தேட்டரு, ஏழை மக்கள் வந்து இளைப்பாறக்கூடிய இடம் அது.
Madurai யில் மீண்டும் ஒரு ரோகிணி.
ஆமாம், அதனால வேற லெவல். எங்கள் ஷா தியேட்டர் வந்தது பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷம். அண்ணனுக்கு தான் நன்றி, ஐயாவுக்கு நன்றி, நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி.
ஓகே.